Hi hello friends, welcome to Keerthi Success Library. சேனலில் ஜாயின் பண்ணிக்க நியூ vj. நம்ம சேனலில் நிறைய மல்டி கண்டென்ட்டான வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கவர்மெண்ட் ஜாப்க்கான வீடியோஸ், ப்ரைவேட் ஜாப்க்கான வீடியோஸ் போயிட்டுருக்குது, லேடிஸ் கேர் டிப்ஸ்க்கான வீடியோஸ் போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் work from home, part time and full time, இன்னும் நிறைய பிளாக்ஸ், காமெடி, மோட்டிவேஷ்னல், இன்னியும் மல்டி கண்டென்ட்டான வீடியோஸ் எல்லாமே போயிட்டுருக்குது நம்ம சேனலில். இது வரைக்கும் உங்களோட ஆதரவை நீங்கள் வந்து சூப்பராக தெரிவிச்சிருக்கிறீங்க. சூப்பராக கொண்டு வந்திருக்கிறோம் நம்ம சேனலையும். இது வரைக்கும் நல்ல சப்ஸ்கிரைப் வந்து ரன் பண்ணியிருக்கிறோம். இதுக்கப்புறமும் இந்த சேனலில் நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து பார்க்கணுன்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நம்ம சேனலில் இனி நான் நிறைய கண்டென்ட்டான வீடியோஸ் உங்களுக்காக கொடுக்க போகிறேன். அந்த கண்டென்ட்டான வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. So tata, bye bye, take care.